பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா.
அருண் பிரசாத், மயிலாடுதுறையின் எந்த பள்ளியில் தண்ணீர் தேங்கியுள்ளது, அதை சீரமைக்கும் பணி என்னென்னவெல்லாம் நடைபெற்று வருகிறது, அதுக்காக இன்னைக்கு விடுமுறையே விட்டிருக்காங்களே, எந்த அளவுக்கு மாணவர்கள் சிரமப்படுகிறார்கள் சொல்லுங்க.
மயிலாடுதுறை நகரில் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் சூழ்ந்த மழைநீர் காரணமாக பள்ளிக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கையாக தண்ணீரை நகராட்சி நிர்வாகம் வெளியேற்றாத காரணத்தால் மாணவ மாணவிகள் மிகுந்த அவதிக்கு உள்ளாகினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் டித்வா புயல் சின்னம் காரணமாக கடந்த மூன்று தினங்களாக பலத்த மழையானது பெய்தது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. தேங்கிய தண்ணீரை வெளியேற்றுவதில் நகராட்சி நிர்வாகம் மிகவும் மெத்தனமாக செயல்படுவதாக அவ்வப்போது பொதுமக்கள் சார்பில் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த நிலையில் மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் அமைந்துள்ள கிட்டப்பா நகராட்சி மேல்நிலை பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்கியதால் இன்று பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் நிலையில் பள்ளி வளாகம் முழுவதும் தண்ணீர் சூழ்ந்ததால் மாணவ மாணவிகள் வகுப்புகளுக்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டது. நேற்று மழையின் சீற்றம் குறைந்து இருந்த நிலையில் நகராட்சி ஊழியர்கள் தண்ணீரை வெளியேற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாக இன்று பள்ளிக்கு விடுமுறை அளிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனால் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் மீண்டும் வீட்டிற்கு திரும்பி சென்ற அவலநிலை ஏற்பட்டது. தாமதமாக வந்துள்ள நகராட்சி ஊழியர்கள் தற்போது தண்ணீரை வெளியேற்றும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி அருண் பிரசாத்.